அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ போட லேட் ஆகிடுச்சிங்க. என்ன காரணம்னு நீங்களே தெரிஞ்சு ஆச்சரியப்படுவீங்க. அறுவடை அவ்வளோ அறுவடைங்க. நமக்கு இன்றைக்கி சமையலுக்கு தேவையான காய்கறிகள் தக்காளி கிடச்சாச்சு. அப்படியே துவையலுக்கு வேண்டிய பிரண்டை, முடக்கத்தான், கொஞ்சம் கருவேப்பிலை கிடச்சிடுச்சு. கடவுளுக்கு வேண்டிய பூக்களும் கிடச்சிடுச்சு. அடுத்து பாருங்கள், பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டாங்க எல்லாருக்கும் போகிறதுக்காக. யாருன்னு உங்களுக்கே தெரியுங்க, மருதாணி தாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நான் காலையில் 8 மணிக்கு போயிட்டு 12 மணிக்கு தாங்க கீழே வந்தேன். முக்கியமான வேலைகள்லாம் இன்றைக்கி நிறைய செஞ்சுருக்கேன். கட்டிங் கேட்ட எல்லாருக்கும் கட்டிங்க்கு ரெடி பண்ணிட்டேங்க இன்றைக்கி. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம கொடுக்குறது வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம தைப்பட்டத்துக்கு கொடுத்தா தான் அது நல்லாயிருக்கும். இடையில நம்ம சம்மரில் கொடுத்தா அவங்களுக்கும் அது வேஸ்ட் ஆகிறத விட இப்போவுமே கட்டிங்ஸ்லாம் கொடுத்துடலாம், எல்லா செடிகளும் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி முதல் வேலையை அதுதாங்க செஞ்சேன். நான் காலையில் காஃபியை குடிச்சிட்டு மேலே போனேன். டிஃபன் கூட 12 மணிக்கு மேலே தாங்க சாப்பிட்டேன். பூக்கள் விதை, காய்கறி விதைகள், அப்படியே நம்மக்கிட்ட என்னென்ன செடிகள் இருந்தது என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கட் பண்ணிட்டேங்க இன்றைக்கி. பட்ரோஸ், ரெயின் லில்லி, என்ன ஒன்று நான் கூட யாரையாவது துணை கூட்டி போயிருக்கலாம். இன்றைக்கி நான் தனியாக போயிட்டேன். என்னால் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன் மேலே போனன்ற அளவுக்கு எனக்கு சிவியராக ஆகிடுச்சு பெயின் எனக்கு. எப்போவுமே நான் ஹஸ்பண்ட் கூட போவேன், இல்லை என் சன்னோட போவேன். இன்றைக்கி என்ன பண்ணேன், நான் 2 நாளாக நான் மாடிக்கே போகல. சரி இன்றைக்கி போயிட்டு நம்ம கட்டிங்ஸ்லாம் கொடுத்துட்டோம்னா தைப்பட்டதுக்கு ரெடி ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. மல்லி, நித்திய மல்லி, செம்பருத்தி ஒரு 12 கலர் கொடுத்துருக்கேன். எது எது உங்களுக்கு வரும்னு எனக்கு தெரியல. ஹைப்ரிட்லாம் நான் வந்து இது வரைக்கும் இன்னும் பதியம் போட்டு வைக்கலை. இது வரைக்கும் நாட்டு செம்பருத்திகள் தான் நான் பதியம் போட்டு வந்திருந்தது. ரிசல்ட் கொடுத்தது நல்லபடியாக எனக்கு. பாருங்கள், இன்றைக்கி நம்ம அறுவடைகளை பாருங்கள், எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள் இன்றைக்கி. அப்படியே அப்படியே எல்லாருக்கும் கட்டிங் கொடுக்கறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணும்போதே கொஞ்சம் அறுவடைகளும் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோலாம் கவர் பண்ணியிருக்கேன் நான். ரொம்ப லாங் வீடியோ வருது நம்ம எல்லாமே போடும்பொழுது, அதனால நாளைக்கு கொஞ்சம் போடுறேன் நான். நிறைய கட்டிங்ஸ் இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன், நிறைய கட் பண்ணியிருக்கேன். பேக்கிங்கும் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி பேக் பண்ணி நான் அமுச்சிருக்கேன்றதை.
அறுவடைகள் மட்டும் இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இல்லை. வெண்டைக்காய் இன்றைக்கி ஒரு அடி உயரம் கூட இல்லாத தொட்டியிலேருந்து நான் அறுவடை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி வெண்டைக்காய். பிரண்டை 2 செடியில் இருந்தது, 2 செடி பிரண்டையும் பறிச்சிட்டேன் நான். அப்படியே முடக்கத்தான் வந்து நிறைய தளிர் விட்டு வந்துட்டே இருக்காங்க. நான் வாரத்தில் 2 தடவை 3 தடவை பறித்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நிறைய பக்க கிளையோட கீரையை அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. பேக்கிங் வேலை முடிஞ்சிடுச்சு. எல்லாமே கொரியர் அனுப்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். கண்டிப்பாக கேட்ட அனைவருக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன். யாராவது பேலன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். முதல் முறையாக நம்ம பன்னீர் ரோஸ் கட்டிங் எடுத்திருக்கேன் நான். பன்னீர் ரோஸில் மொட்டுக்கள் இல்லாமல் இருந்ததே இல்லை. அதனால் எனக்கு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி அடியிலேருந்து ஒரு கிளையில் தளிர் இருந்தது, மொட்டு விடுறதுக்கு ஏற்ற தளிர் இருந்தது. இருந்தாலும் இன்றைக்கி நான் கட் பண்ணிட்டேன். என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி அமுதாவுக்காகவும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு என்னால் பன்னீர் ரோஸ் கொடுக்க முடியல. ஒரு சிலருக்கு நான் கொடுத்துருக்கேன். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, கட் பண்ணுறதுக்கே முடியாமல் கட் பண்ண கையிலேயே அந்த முள் கிழிச்சு லைட்டாக ரத்தமும் வந்தாச்சு. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. கண்டிப்பாக இந்த பன்னீர் ரோஸ் மறுபடியும் வளர்ந்ததுக்கப்புறம் நான் யாராவது கேட்டிருந்து விட்டுட்டேன்னா அதை நான் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எந்த செடி எந்த கட்டிங் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சங்க. இன்றைக்கி பன்னீர் ரோஸ் கட்டிங் கொடுத்ததுக்காக. நம்ம பேக்கிங்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சங்குப்பூ சகோதரி ஐஸ்வர்யா அவங்க அம்மாக்காக கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த பூக்களுடைய விதையை வந்து நான் பறித்து அமுச்சிருக்கேன். காய வச்சு நீங்கள் எடுத்துக்கங்க. கட்டிங்கும் அமுச்சிருக்கேன் நான். கட்டிங்லேயும் இந்த செடி வளரும். கட்டிங்கும் அமுச்சிருக்கேன். எப்படி இருக்குது வளர்ந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள்.
பேக்கிங் முடிஞ்சாச்சு, கொரியர் ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு.